Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா ரம்யா. வயதுன்னு பார்த்திங்கன்னா 38 வயதாகுது. ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் யாதவர் தெலுங்கு உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மேசராசி, அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 12வது வரையும் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்திங்கன்னா சொந்தமாக துணி கடை வச்சு கடை நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்திற்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருக்கிறதாகவும் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு குழந்தைகளெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கு எந்த வீடு வசதி வாய்ப்புகள் இல்லைனாலும் பரவாயில்ல, தன் கூடவே நம்ம துணி கடையிலேருந்து பிஸ்னஸ் பண்ணால் போதும், நம்மளை நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு சிறந்த கணவர் தான் வேணும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. இவங்களுக்கு நான் பவுனுன்னு ஒரு 50 சவரன் பவுனும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. காடு கரெல்லாம் எதுவும் இல்லை, வீடு வசதி உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்திங்கன்னா இப்போ ஈரோட்டில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களுக்கே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா ரேவதி. வயது 40 வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் உடையார் பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கன்னி ராசி, உத்திராடம் நட்சத்திரம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா 12வது வரையும் படிச்சுட்டு சொந்தமாக மளிகை கடை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலையை பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்திற்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வந்து 2 பெண் பிள்ளைகள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கு பிள்ளைகள் இருந்துட்டாலும் பரவாயில்ல, தான் கணவர் கூட சந்தோஷமாக இருந்தால் நம்ம பிள்ளைங்களை பார்த்துட்டு இருந்தால் போதும், நம்ம சொந்த படிப்பு இல்லைனாலும் சரி, வசதி இல்லைனாலும் சரி, நம்ம கடையில் சொந்தமாக நம்ம கூடவே இருந்து நம்மளை நல்லபடியாக பார்த்துக்கிற சிறந்த கணவர் வேணும்னு தான் எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கோல்டு ஒரு 50-70 சவரன் பக்கமாக கோல்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. காடு கரெல்லாம் எதுவும் இல்லை, கோல்டு இருக்குது, அதை வச்சு பார்த்துக்கலாம், நம்ம கடையை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு சிறந்த கணவர் இருந்தால் போதும்னு சில கருத்து எல்லாம் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சேலத்தில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.